வணக்கம் நண்பர்களே. நம்மளோட முன்னோர்கள் எந்த விதமான நோயும் இல்லாமல் வாழ்ந்ததுக்கு காரணம் அவங்க சாப்பிட்ட உணவு முறைகள் தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்மளோட உணவு முறைகள் ரொம்பவே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதோட விளைவு என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புதுசு புதுசான நோய்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி உங்கள் உடம்புல வரக்கூடிய சர்வ விதமான வியாதிகளையும் குணமாக்கக்கூடிய ஒரு எளிமையான ஹோம் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த ஒரு ரெமடியை நீங்கள் சாப்பிட்டாலே போதும், உங்கள் உடம்புல எந்த விதமான வியாதிகளும் என்றைக்குமே வராது. எண்பது வயசுலையும் இருபது வயசுக்கு உண்டான ஆரோக்கியத்தையும் தெம்பையும் தரக்கூடிய அந்த எளிமையான ஹோம் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸிங்க. ஆனால் இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மிக மிக பெரிது அப்படின்னே சொல்லலாம். முதல்ல ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை தொடர்ந்து அந்த ரெமடியை நம்ம எடுத்துக்கிறதால என்னென்ன வியாதிகள் எல்லாம் முற்றிலுமாக குணமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஸோ இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. அடுத்து இதில் நம்ம ரெண்டு வெற்றிலை சேர்க்க போகிறோம். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு வெற்றிலையே இந்த ரெமடிக்கு போதுமானது. ஸோ ரெண்டு வெற்றிலை எடுத்துட்டு தண்ணியில் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய காம்பை கிள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணாக வெற்றிலையை பிச்சு இந்த தண்ணியில் நம்ம சேர்த்தலாம். ஸோ இப்போ வெற்றிலை ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கான வெந்தயமே இந்த ரெமடிக்கு போதுங்க. ஸோ இப்போ நான் வெந்தயத்தையும் இதில் சேர்த்துடுறேன். வெந்தயம் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இந்த பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். அடுப்பை ஃபஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அப்போ தான் நமக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி நல்லாவே கொதிச்சு வரட்டும். நம்ம எடுத்திருக்கக்கூடிய தண்ணி இரநூத்தி ஐம்பது எம்எல். அது வந்து ஓரளவுக்கு சுண்டி ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு வந்தாலே போதுமானது. தண்ணியோட கலர் சூப்பராக நமக்கு மாறி இருக்கும். அந்த டைமில் நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதோ தண்ணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துட்டாலே நம்மளோட ரெமடி ரெடி.
இந்த ரெமடியை நம்ம எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல தாங்க எடுத்துக்கணும். இந்த ரெமடி எடுத்துக்கக்கூடிய அந்த டைமில் நம்ம நிச்சயமாக டீ காஃபியை எடுத்துக்கவே கூடாது, முற்றிலுமாக அவாய்ட் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த ரெமடியை நீங்கள் வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்டாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான வியாதிகளும் வரவே வராது. ஸோ இப்போ இந்த வெற்றிலை மற்றும் வெந்தயம் சேர்ந்த தண்ணியை சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். முதல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பல்வலி, ஈறுகளில் ப்ராப்ளம், பல் சொத்தை போன்ற பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரொம்பவே எளிமையாக இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கோங்க. அதாவது வலிகள்லையே தாங்கிக்க முடியாத அளவுக்கு மிக பெரிய வலி அப்படின்னா அது பல்வலி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. ஸோ நம்ம சாப்பிட்ட உணவோட சின்ன சின்ன துணுக்குகள் வந்து நம்மளோட பற்களுக்கு இடையில மாட்டிக்கொள்றதால அந்த இடங்கள்ல பாக்டீரியாக்களோட தாக்கம் அதிகரித்து பல் ஈறுகளில் வலி, பல்வலி, பல் வீக்கம், சொத்தைன்னு நிறைய பிரச்சனை வரும். ஸோ இந்த வலிக்கு நிரந்தரமான நிவாரணம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ரெமடி தாங்க இந்த ரெமடி. காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல இந்த ரெமடியை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட பல் ஈறு பிரச்சனைக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். பல் சொத்தை, பல் கூச்சம், ஈறுகளில் வீக்கம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைக்கும் உடனடி நிவாரணம் தரக்கூடிய சூப்பரான ரெமடிங்க இது. அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன அப்படின்னா சுவாச கோளாறுக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடியது இந்த ரெமடி. சளி பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க, ஆஸ்துமா நோய் உள்ளவங்களுக்கு அருமருந்து இந்த ஒரு ரெமடிங்க. சுவாச கோளாறுகளில் இருந்து முற்றிலுமா விடுபட நினைக்கிறீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு முறை இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கோங்க. நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஏன் அப்படின்னா அதிகமாக நெஞ்சு சளி இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை குறைக்கிறதுக்கான அற்புதமான ரெமடி தாங்க இந்த ரெமடி. இந்த ரெமடியை எடுத்துக்கும் பொழுது உங்களோட நெஞ்சில் கட்டி இருக்கக்கூடிய கட்டியான கோழையை இலக்கி வெளியேற்றி இருமலையும் உடனடியாக தணிச்சு உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு ரெமடியில நிறைஞ்சு இருக்கு. நம்மளோட உடல்ல எப்ப நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்குதோ அப்பவே நம்மளோட உடலை பல வகையான கிருமிகளும் தாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்க உடம்புல எந்த விதமான கிருமிகளும் இருக்கக்கூடாது, கிருமிகள் உடம்பு பக்கம் வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த ஒரு ரெமடியே போதுமானது. இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களோட உடல்ல ஸ்ட்ராங் இம்யூனிட்டி சிஸ்டம் பூஸ்டராக ஆரம்பிக்கும். அதனால் எந்த விதமான தொற்று கிருமிகளோட தாக்கமும் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க.
அடுத்து நாலாவது என்ன அப்படின்னா செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியதுங்க. ஸோ செரிமான சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை குணமாக்க தாராளமாக இந்த ஒரு ரெமடியை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. அதாவது இந்த ரெமடியை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது தேவையற்ற ஏப்பம், சாப்பிட்ட உணவு செரிக்காம இருக்கிறது, அஜீரண கோளாறு, புளிச்ச ஏப்பம், வயிறு உப்புசம், மாந்தம்னு எல்லா விதமான பிரச்சனைகளும் உடனே சரியாகிருங்க. அது மட்டும் இல்லை, வெற்றிலை மற்றும் வெந்தயம் சேர்ந்த இந்த ஒரு ரெமடியை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது வயிறு குடல் பகுதிகளில் தங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்கள், குடல் அழுக்குகள் எல்லாமே உடனடியாக மலம் வழியாக வெளியேறி உங்களோட ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும் நண்பர்களே. அடுத்து நம்மளோட எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ரெமடியில நிறைஞ்சு இருக்கு. ஏன் அப்படின்னா இயற்கையாகவே வெற்றிலை மற்றும் வெந்தயத்தில் அதிக அளவில் கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்கு. இது வந்து கால்சியம் குறைபாட்டை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இன்னைக்கு சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே எலும்பு பகுதி ரொம்பவே வீக்காக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களோட எலும்பு பகுதி வலுவாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த ஒரு ரெமடி எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இந்த ரெமடியில் போதுமான அளவு கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்கு. கால்சியம் நம்மளோட எலும்புகளை வலுப்படுத்தக்கூடியது. குறிப்பாக எலும்புகளில் இருக்கக்கூடிய காரையை வலுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த ரெமடியில் நிறைஞ்சு இருக்கு. ஸோ இந்த ஒரு ரெமடியை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்களோட மூட்டு மூட்டுக்கு வரக்கூடிய வலியை உடனடியாக குறைச்சி கொடுக்கும். மூட்டு வலி இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. மூட்டு வலியை முற்றிலுமாக குறைக்கக்கூடியது. எந்த விதமான பக்க விளைவுகளையும் உண்டு பண்ணாமல் உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பையும் இரும்பு போல ஸ்ட்ராங் ஆக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு ரெமடியில நிறைஞ்சு இருக்கு நண்பர்களே. ஸோ உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி இருக்கா? மூட்டு மூட்டுக்கு வலியால அவஸ்தைப்படுறீங்களா? யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருக்கா? வாயு தொல்லையால மூட்டு வலி இருக்கா? கவலையை விட்டு தள்ளுங்க. இந்த ஒரு ரெமடியை மட்டும் எடுத்துக்கோங்க, சூப்பரான பெனிஃபிட் கிடைக்குங்க. அடுத்த பயன் என்ன அப்படின்னா உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க ரொம்பவே எளிமையா இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கோங்க. வெந்தயம் மற்றும் வெற்றிலை இந்த ரெண்டுலேயுமே அதிக அளவில் நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கிறதால உடல்ல மெட்டபாலிசத்தை அதிகரிக்க வைக்கும். ஸோ நம்ம உடல்ல மெட்டபாலிசம் ஸ்பீடாக நடக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு எல்லாமே பனி போல கரைஞ்சி வெளியேற ஆரம்பிக்கும். இந்த பேட் கொலஸ்ட்ரால் தான் உடல் எடை அதிகரிப்புக்கு மிக மிக முக்கியமான காரணம். ஸோ அதை குறைக்க நீங்கள் இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அது மட்டும் இல்லைங்க, செரிமான பகுதியை சீராக வச்சிருந்து வயிற்று பகுதியில் தேவையில்லாமல் உணவு தங்குறத தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த ரெமடியில் நிறைஞ்சு இருக்கு.
உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க டெய்லியும் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல இளஞ்சூட்டோட இந்த ஒரு ரெமடியை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உடல் மெலிஞ்சி ஆரோக்கியத்தோட இருக்கலாங்க. அதிக உடல் பருமனை கட்டுப்படுத்த நீங்கள் இந்த ஒரு ரெமடியை சாப்பிட்டாலே போதுமானது. அதே போல் வெந்தயம் மற்றும் வெற்றிலை இந்த ரெண்டுலேயுமே அதிக அளவில் ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைஞ்சு இருக்குது. இது வந்து நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழித்து சுவாச புத்துணர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிஹெச் அளவை சரி செய்யவும் ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ சுவாச துர்நாற்றத்தை போக்கி நம்மளோட ஒட்டுமொத்த உடலுக்கும் புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ரெமடி தாங்க இந்த ரெமடி. இந்த ரெமடியை நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் தெம்பும் கிடைக்கும் நண்பர்களே. அதுக்கப்புறம் வெற்றிலை மற்றும் வெந்தயம் இந்த ரெண்டுலையுமே ஆன்டிபாக்டீரியல் அப்படிங்கிற வேதிப்பொருள் நிறைஞ்சு இருக்கு. இது வந்து நம்மளோட தொண்டையில வரக்கூடிய புண்களை சரி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டது. தொண்டை வலிக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. ஸோ தொண்டையில இருக்கக்கூடிய புண் வலி முற்றிலுமா குணமாகணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இந்த ரெமடி உங்களுக்கு இருக்கக்கூடிய தொண்டை புண், தொண்டை வலி, தொண்டை கரகரப்புக்கு நிச்சயமா நல்ல ஒரு நிவாரணம் தரும். அதே போல ஆண்மை குறைபாடு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ரெமடியை எடுத்துக்கும் பொழுது ஆண்களோட பாலியல் ஆசையை தூண்டிவிடும், லிபிடோவை அதிகரிக்க வச்சு ஆண்மையை அதிகரிக்க வைக்கும். பெண்கள் இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். குறிப்பா தாய்ப்பால் சுரப்பா அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ரெமடியில நிறைஞ்சு இருக்கு. இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் தாய்ப்பால் சுரப்பு குறைவால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கண்டினியூஸா இந்த ஒரு ரெமடியை காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த தாய்ப்பாலை குடிக்கக்கூடிய குழந்தைக்கு உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வளர ஆரம்பிக்கும். எலும்புகள் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். மூளை வளர்ச்சியும் சிறப்பானதா இருக்கும். அதே போல இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இதய சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வராது. ஏன் அப்படின்னா இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள்ல படிஞ்சு இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய தன்மையும் இந்த ஒரு ரெமடியில நிறைஞ்சு இருக்கு. நரம்புகளை பலப்படுத்தி நரம்பு மண்டலத்தை சிறப்பா செயல்பட வைக்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளை குணமாக்க இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கோங்க. நிச்சயமா பல விதமான பெனிஃபிட்ஸும் கிடைக்கும் நண்பர்களே. உடல் நோய்களை முற்றிலுமா குணமாக்கக்கூடிய ஆற்றல் வெந்தயம் மற்றும் வெற்றிலையில நிறைஞ்சு இருக்கு. இந்த ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.